தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும்.
தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது என ஈவேராவின் ஆணவ பேச்சை சுட்டிக்காட்டிய நமது நிதி அமைச்சருக்கு பதிலடி கொடுக்கிறேன் என்ற பெயரில் அவரது பேச்சை திரித்து என்னென்ன உளறி இருக்கிறார் அறிவாலய வாட்ச்மேன் என்பதை பாருங்கள்.
தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா?
இந்த ரீல்ஸு இன்னைக்கு எல்லா சோசியல் மீடியாலையும் பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பரப்புறது சங்கிகள் தான். லட்சக்கணக்கான பேர் இந்த வீடியோ பார்த்துருக்காங்க. அதாவது நம்ம நிம்மி மாமி இருக்காங்கல்ல, அவங்க சரியா தான் சொன்னாங்களாம். பெரியார் தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு சொன்னாராம். அதை தான் நிம்மி மாமி பாராளுமன்றத்தில் சொன்னாங்களாம். அது தெரியாம நம்ம கமல்ஹாசன் வந்து அதுக்கு பயங்கரமா பதிலடி கொடுத்தாராம் அப்படின்னு இந்த சங்கியல் ஒரு வீடியோவை பயங்கரமா வைரலாக்குறாங்க. சரி, சங்கியல் வைரலாக்குறாங்க, அது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த பக்கம் ஒரு தமிழ் தேசிய புலவர் இருக்காப்புல, புரட்சியாளர் இருக்காப்புல, 10க்கு 10 ரூம்ல உட்காந்துக்கிட்டு வெறும் வாயிலேயே புரட்சி பேசுவாங்க. வளையொலி வாய் புரட்சியாளர் இவங்க. இவங்க என்ன பண்றாங்க, வெக்கமே இல்லாம, ஆமாங்க நிம்மி மாமி சொன்னதாங்க சரி, ஈவேராதாங்க அப்படி பேசியிருக்காரு, நிம்மியை திட்டாதீங்க அப்படின்னு உருட்டி வச்சிருக்காங்க. சங்கிப்பேலும் தமிழ் தேசிய புரட்சியாளர்களும் ஒன்னா கூட்டிட்டு பெரியாருக்கு எதிராக அவதூறு பரப்பியிருக்காங்க. உண்மையிலேயே பெரியார் அப்படி பேசினாரா அப்படின்றத பார்க்க போறோம். நிம்மி மாமி சொன்னது அப்பட்டமான பொய் அப்படிங்கிறதையும், இந்த தமிழ் தேசிய புரட்சியாளர் சொல்றது அப்பட்டமான பொய் அப்படிங்கிறதையும், ஏன் இவங்க இப்படியான பொய்யை பரப்புறாங்க அப்படிங்கிறதையும், கமலஹாசன் பேசுறதையும் விரிவாக நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் maniamuthan, இது உங்கள் Karunchattai Padai Media. வாங்க காணொலிக்கு போயிடலாம். வர்ற பிப்ரவரி 15 மதுரையில ஜாதி மறுப்பாளர் சங்கமும் நம்ம இயக்கத்தின் சார்பாக, திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக நடைபெறுது. கடந்த 9 ஆண்டு காலமா இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு வர்றோம். ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்ட இணையர்கள் அழைச்சு அவங்களுக்கு வந்து பாராட்டு விழா, அதை செஞ்சு வைக்கிற தோழர்களுக்கு பாராட்டு விழா, ஜாதி வேண்டாம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வர வச்சு அவங்களோட கருத்துக்களை பேசுறது, அவங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்க வைக்கிறது, அரசியல் தலைவர்கள் வந்து அரசியல் குறித்து பேசுறது, நிறைய கலை நிகழ்ச்சிகள், பறை இசை, நாடகங்கள் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆண்டு நடத்திட்டு இருக்கோம். இந்த ஆண்டு 10ஆம் ஆண்டு, 9 ஆண்டு காலமாக நடத்திருக்கோம். இந்த ஆண்டு 10வது ஆண்டாக நடத்துகிறோம். இது பிப்ரவரி 15 மதுரையில் ராயல் விடுதி அப்படின்ற இடத்துல நடைபெறுது. இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்து தோழர்களும் வரணும், அனுமதி இலவசம். இது சம்பந்தமான நிகழ்ச்சிக்காக நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த ஒரு வாரமாக நம்மளால் வீடியோ போட முடியல. இப்போ நம்ம இந்த ரீல்ஸை பார்த்துருப்பீங்க, நிம்மி மாமி என்ன பேசினாங்கன்றதையும் பார்த்துருப்பீங்க. கமல்ஹாசன் அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு, அது பயங்கரமாக இணையதளங்களில் வைரலாயிருச்சு, பார்த்துருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே கமல்ஹாசனோட முதல் பேச்சு அப்படின்னு போட்டு அதை நிறைய வாழ்த்து சொல்லியிருந்தாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது வேற விஷயம். கமல்ஹாசன் அவருக்கு தெரிஞ்ச மொழியில பேசியிருந்தாரு. அதை கூட நம்ம வானதி அக்கா, அப்புறம் நம்ம பேர் என்ன, நல்ல பேருங்க, வாயில வர மாட்டேங்குது, தமிழிசை அக்கா, அந்த அக்காவும் பயங்கரமா சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, கமல்ஹாசன் பேசுறது எங்களுக்கு ஒன்றும் புரியலையேங்க, இந்த கோனார் உரை தான் அதை வந்து தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு அப்பெல்லாம் நம்ம தமிழிசை அக்கா பேசியிருந்தாங்க. கமல்ஹாசன் பேசுறது புரியலன்றது இருக்கட்டும், நம்ம சீ ஒருத்தர் இருக்காரே, வணக்கம் வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே அப்படின்னு ஒருத்தர் பேசுவாரே, அவர் பேர் என்னப்பா? இப்ப கூட ஏதோ ஒரு ஃபைல்ஸ் எல்லாம் மாட்டிட்டு இருக்காப்லே, அவர் தான் மோடியா? அவர் பேசுறதுலாம் அவங்களுக்கு தெளிவா புரியுதுங்களா மாமி கோமாளிகளா? சரி, இப்போ பெரியார் இப்படி சொன்னாரு அப்படின்னா அந்த நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன் சொன்னாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, சமஸ்கிருதத்தையே பேசுறீங்க, தமிழ் மொழியை வந்து புகழ்ந்து பேசுனது நாங்க தாங்க, தமிழ் மொழி இழிவா பேசுனது உங்க தலைவர்கள் தாங்க, பெரியார் தாங்க அப்படின்றது சொல்ல போய் அதற்கு வந்து இவங்க உதாரணத்தை காட்டுறாங்க. இது பொய் அப்படின்றது நிமி மாமிக்கே தெரியும். நான் அதை ஆதாரப்பூர்வமா போகணும்னு சொல்றேன். தமிழ் படிச்சா பிச்சை கூட கிடைக்கல அப்படின்னு பெரியார் சொன்னதா இவங்க சொல்றாங்க இல்ல, பெரியார் அப்படி சொல்லலை அப்படிங்கிறதுக்கு நான் இப்ப ஆதாரத்தை சொல்றேன். விடுதலையில வந்திருக்குது, அதை நான் அப்படியே வாசிக்கிறேன் பாருங்க. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேறு உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதையும் 100 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழ் கற்ற அனுபவ புலவர் மேற்கண்ட பாடல் மூலம் எடுத்து காட்டியிருக்கிறார். விடுதலை தலையங்கம், தேதி 16/3/1967. இதுதான் விடுதலையில வந்த பெரியார் எழுதின தலையங்கம். இதைத்தான் நம்ம நிம்மி மேம் என்ன சொல்றாங்கன்னா, பெரியார் வந்து தமிழ் மொழியை இழிவுபடுத்தி பேசிவிட்டார். என்ன பேசிட்டாரு? தமிழ் படிச்சா பிச்சை கூட கிடைக்காதுன்னு பேசிட்டாரு. அவர் உங்கள் தலைவரா, அவர் தமிழ் தலைவரா அப்படின்னு தான் மாமி பேசியிருந்தாங்க. மறுபடியும் நான் படிக்கிறேன், அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு பாருங்க. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேறு உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதையும் 100 ஆண்டுகளுக்கு முன்பே, எப்படி 100 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழ் கற்ற அனுபவ புலவர் மேற்கண்ட பாடல் மூலம் எடுத்து காட்டியிருக்கிறார் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு. பெரியார் அப்படி சொல்லலை, ஒரு புலவர், ஒரு தமிழ் புலவர் இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கார். அதுக்கு பிறகு நிறைய பேசியிருக்கார். இப்ப இவங்க என்ன பண்ணாங்க, பெரியார் தான் அப்படி சொன்னாரு அப்படின்னு இந்த நிம்மி மாமி பரப்புறாங்க. நிம்மி மாமியோட சேர்ந்த சங்கில் பரப்புறாங்க, சங்கிலோட சேர்ந்துக்கிட்டு இந்த தமிழ் புலவர் பரப்புறாங்க. இந்த தமிழ் புலவர் யாருன்னு இருக்குல்ல, அப்ப நான் அதை காட்டுறேன், அந்த புலவர் யாருன்ற சொல்றேன். இப்போ அதுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த இந்த பாடல் பாடியவர் யாருன்னு தெரியணும்ல. தமிழ் படித்தால் பிச்சையூட கிடைக்கவில்லை என்று சொன்னவர் பொற்களந்தை தம்பிரான், பொற்களந்தை படிக்காசு தம்பிரான், அவர் பேரு அதுதான். இவர் சீதக்காதியை புகழ்ந்தெல்லாம் பாட்டு பாடியிருக்காரு. தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூல்ல இவருடைய பாடல்கள் இருக்குது. யாரு? இந்த படிக்காசு தம்பிரான் இருக்கா இல்லையா, பொற்களந்தை படிக்காசு தம்பிரான். இவர் தான் ஒரு தமிழ் புலவர். இவர் தான் தமிழை படிச்சா பிச்சை கூட கிடைக்கலன்னு சொன்னவர். அதை பெரியார் மேற்கோள் காட்டி சொல்லியிருப்பார். இவங்க கீழே அந்த புலவர் பேர் போட்டிருந்ததை கண்டுக்கல, புலவர் சொன்னதை விட்டுட்டாங்க. ஆனா பெரியார் தான் சொன்னாரு அப்படின்னு இந்த நிர்மலா சீதாராமன் பேசியிருக்கிறாங்க பாராளுமன்றத்துல. அதற்கு கமல்ஹாசன் வந்து அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. சரி, இப்ப சங்கியல் பரப்புறாங்க, ஓகே, அது அப்படித்தான். இந்த தமிழ் தேசிய புலவர் ஒருத்தர் இருக்காரு, அவரு வேற யாரு, இந்த 10க்கு 10 ரூம்ல வலையொலி புரட்சியாளர் அவர், வாய் புரட்சியாளர், வலையொலி வாய் புரட்சியாளர் அவர். தமிழ்நாட்டுக்காக ஒரு வேலையும் மக்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இங்க உட்காந்துட்டு எல்லாத்தையும் குறை சொல்லுவாங்க. வேற யாரு, இந்த பாரிசாலன் அப்படிங்கிற ஒரு தம்பியா அண்ணனான்னு தெரியல, சரி அவரும் பேசியிருக்காப்ல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈவேரா தான் சொன்னார், இதை ஈவேரா தான் சொன்னாரு, நிர்மலா சீதாராமன் சொல்லல. கமல்ஹாசன் கோவப்பட வேண்டியது ஈவேராவை பார்த்தான். எதுக்காக நிம்மி மாமியை பார்த்து கோவப்படுறீங்க அப்படின்னு இந்த தமிழ் தேசிய புலவர் சொல்லியிருக்காப்புல. வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்? அந்த டேய் வெக்கம் இல்லையாடா உங்களுக்குலாம்? கொஞ்சம் கூட நேர்மை இல்லாம பெரியார் உதாரணமா காமிச்சிருக்காரு. இல்ல பெரியார் வந்து அப்படி பேசிட்டாரு, தமிழ் மொழியை பத்தி இப்படி பேசிட்டாரு. ஆமாடா பேசினாரு. பெரியார் வைத்த விமர்சனம் நேர்மையான விமர்சனம். தமிழ் மொழியில சமஸ்கிருதம் புகுந்துருக்குது, இந்து மதத்தோட புராணம் சாஸ்திரம் எல்லாத்தையுமே இந்த தமிழ் மொழி ஏத்துக்குச்சு அப்படிங்கிற விமர்சனம் தான் பெரியார் வச்சிருக்காரு. பெரியார் தமிழ் மொழியை அழிஞ்சு போகணும் அப்படின்னு விரும்பல. பெரியார் தமிழ் மொழியை அழிச்சிடணும் அப்படின்னு எங்கேயும் பேசல. முதல்ல அடிப்படை அறிவு வேண்டும் அவங்களாம், அடிப்படை நேர்மை வேணும். பெரியார் வைத்த விமர்சனம் என்பது ஆக்கப்பூர்வமான விமர்சனம். இவன் பூரா வந்து பெரியார் வந்து காட்டுமிராண்டின் மொழின்னு சொல்லிட்டாரு, தமிழை சனின்னு சொல்லிட்டாரு, தமிழ் படிச்சா பிச்சை கூட கிடைக்கான்னு சொல்லிட்டாரு, வீட்டுல வந்து வேலைக்கார்ட்ட கூட இங்கிலீஷ்ல பேசணும்னு சொல்லிட்டாரு. ஆமா சொன்னாரு, என்ன பிரச்சனை போ? பெரியார் அப்படிதான் சொன்னாரு. காட்டுமிராண்டி மொழி என்று ஏன் சொன்னாரு அப்படின்னு பெரியார் 1000 முறை விளக்கம் கொடுத்துட்டாரு. அதுக்கு நாங்க 1000 முறை விளக்கம் கொடுத்துட்டோம். ஆனாலும் இவங்க திரும்ப திரும்ப பேசுவாங்க. சரி, இந்த யோக்கியமா பேசுறாங்க இல்ல, பெரியார் வந்து தமிழ் மொழி இழிவுபடுத்தி விட்டார் தெரியுமா, திராவிட இயக்கம் கொச்சைப்படுத்தி தெரியுமா அப்படின்னு பேசுற இந்த யோக்கிய இருக்காங்க இல்ல, இவங்க தமிழ் மொழிக்காக ஏதாவது பேசியிருக்காங்களா? இல்ல தமிழ் மொழியை அழிக்க பார்க்கிற இந்த டெல்லி ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து, இந்த பார்ப்பனியத்தை எதிர்த்து, ஒன்றிய அரசை எதிர்த்து, சமஸ்கிருதத்தை எதிர்த்து ஏதாவது பேசியிருக்கானா? ஒன்றும் பேசல. ஒண்ணுமே இல்லாத மொழி சமஸ்கிருதம் எத்தனை பேர் பேசுறாங்க? ஒரு 1000 பேரோட பேசுறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மொழி, ஒரு உதாரணம் சொல்றேன், பெரும்பாலான மக்கள் பேசுறதே கிடையாது, சமஸ்கிருதம் மொழியே பேசுறதே கிடையாது. அந்த மொழிக்கு, அந்த சமஸ்கிருதத்துக்கு பல கோடி ரூபாயை நீங்க வளர்ச்சி நிதின்னு கொடுக்குறீங்க. தமிழ் மொழிக்காக ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. ஏன் சமஸ்கிருதத்தை நீ வளர்த்து விட பாக்குற, ஏன் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக ஏன் கொடுக்க மாட்ற அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. இதெல்லாம் நியாயமான கேள்வி இல்லையா? இந்த கேள்வி நீ என்னைக்கா கேட்டிருக்கியா? பெரியார் சொல்லிட்டாரு பெரியார் சொல்லிட்டான்றைய, நீ என்னைக்காவது சமஸ்கிருதத்தை எதிர்த்து பேசியிருக்கியாடா?
இப்பவும் கோயில்கள்ல எந்த மொழி இருக்குது சொல்லு? அதை எடுத்து நீ பேசிருக்கியா? அதை யார் பெரியார் தான் கொண்டு போய் சமஸ்கிருதத்தை எல்லா கோயில்களிலும் தமிழர்கள் வழிபாட்டு தலங்களில் திணித்தது பெரியாரா? இல்ல இல்ல. திணிச்சவன் யாரு? திணிச்ச பார்ப்பன நீ பேசிருக்கியா? இந்த பார்ப்பன மொழியான சமஸ்கிருதத்தை பேசிருக்கியா? நீச பாஷைன்னு சொன்னான்டா சங்கராச்சாரி என்கிற ஒரு அயோக்கியன் தமிழ் மொழியை நீச பாஷைன்னு சொன்னான். அதை நீ என்னைக்காவது பேசிருக்கியா? நிம்மி மாமி என்னைக்காவது வந்து எங்களவா சங்கராச்சாரிய சொல்லிட்டாரு நீச பாஷைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் கண்டிச்சு பேசியிருக்காங்களா நிம்மி மாமி? சரி, நிம்மி மாமி கண்டிக்க வேணாம், ஒரு இந்த தமிழ் தேசிய புலவர் இருக்காங்க இல்ல, இந்த போராளிகள், இவங்க கண்டிச்சு பேசியிருக்காங்களா? ஆனா பெரியார் தான் பேசுவாங்க. பெரியார் வைத்தது விமர்சனம். பெரியார் தமிழர்களுக்காக போராடி கொண்டே அந்த தமிழ் மொழியின் மீது, அந்த தமிழ் மொழி மீது இருக்கக்கூடிய இந்த சாஸ்திரங்கள், இந்து பண்பாடுகளை எதிர்த்து பேசினாரு. அவர் வைத்தது விமர்சனம். இவங்க இழிவுபடுத்துறாங்க. விமர்சனம் வேறு, இழிவுபடுத்துதல் வேறு. இந்த அடிப்படை கூட தெரியாம இல்ல தெரிஞ்சு நடிக்கிற இந்த சங்கி கும்பலுக்கும் அந்த சங்கி கும்பலுக்கு துணை போகிற இந்த தமிழ் தேசியவாதிகள் அப்படின்ற பேர்ல இருக்கான் இல்லையா? இன்னைக்கு இப்ப பெரும்பாலான பேர் கிளம்பி வந்துட்டான் பெரியாருக்கு எதிராக. பிராமண கடப்பாறை வச்சுட்டுன்னு ஒரு கோமாளியர் வந்துட்டான். கொஞ்சம் கூட நேர்மை இல்லைங்களா? இப்ப இதுதான் நடந்த சம்பவம். பாராளுமன்றத்துல பெரியார் மேற்கோள் காட்டிய ஒரு கருத்து, அது பெரியாரோட கருத்தே கிடையாது. தமிழ் புலவர் ஒருத்தர் பேசுனதை பெரியார் மேற்கோள் காட்டியிருந்தாரு. அதை எடுத்து இந்த அம்மா பெரியார் தான் தமிழ் மொழியை இழிவுபடுத்தினாரு இந்த அம்மா சொல்ல, இந்த அம்மாவுக்கு ஏற்ற மாதிரி சங்கிகள்லாம் ஒத்து ஊத, அப்புறம் கமல்ஹாசன் போய் அதை எதிர்த்து பேசினார். இதுதான் நடந்தது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து பேசுறோம். தொடர்ந்து நம்முடைய சேனல்ல காணொலிகள் வெளிவருக்கு நான் முயற்சி பண்றேன். பிப்ரவரி 15 நம்ம திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக 10ஆம் ஆண்டு ஜாதி மறுப்பாளர் சங்கம் நடத்துகிறோம் மதுரையில். அனைவரும் வரணும். நிறைய தலைவர்கள்லாம் வர்றாங்க. அந்த செய்தியெல்லாம் நம்ம சேனலில் வெளிவரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த நிகழ்ச்சிகளுக்கு வாங்க. உங்களை போன்றவர் வந்தால் தான் எங்களுக்கு அது பெரிய ஊக்கமாக இருக்கு. ஏன்னா இந்த 9 ஆண்டுகள் நடத்திருக்கோம். யோசிச்சு பாருங்க, மதுரை வந்து ஒரு மிகப்பெரிய சாதி வெறி தலை விரிச்சு ஆடக்கூடிய ஒரு பகுதி. ஜாதி ஆணவ படுகொலைகள், ஜாதிய மோதல் நடக்குது. இங்கே நாங்கள் ஜாதி மறுப்பு இளைஞர்களை அழைச்சு, ஜாதி வேண்டான்னு நிற்கிற மக்களை அழைச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்துறது எவ்வளோ பெரிய சவால், எங்களுக்கு எவ்வளோ நெருக்கடி இருக்கும் அப்படின்ற நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட நிகழ்வை நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். தொடர்ந்து நம்முடைய இயக்கத்துக்கும் நம்முடைய கருஞ்சட்டைப்படை மீடியாவுக்கும் ஆதரவு கொடுங்க. நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மணியம்மன் டாக்ஸ் அப்படிங்கிற சேனல் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம்.